சென்னையில் குப்பை சேகரிப்பு முறையை மாற்ற சென்னை பெருநகர மாநகராட்சி முடிவு செய்துள்ளது. தண்டையார்பேட்டை மற்றும் அண்ணா நகர் ஆகிய இரண்டு மண்டலங்களில் குப்பை சேகரிக்கும் பணியை தனியார் நிறுவனங்களிடம் ஒப்படைக்க உள்ளனர். குப்பை சரிவர சேகரிக்கப்படாததால் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இதனால் அம்பத்தூர் தவிர மற்ற 14 மண்டலங்களிலும் தனியார் நிறுவனங்களே குப்பை சேகரிக்கும் பணியை மேற்கொள்வார்கள். தண்டையார்பேட்டை மற்றும் அண்ணா நகரில் குப்பை சேகரிப்பதில் பல சிக்கல்கள் உள்ளன. அதிக மக்கள் தொகை, குறுகிய சாலைகள், தொழிற்சாலை கழிவுகள் போன்றவை சவாலாக உள்ளன. இந்த இரண்டு மண்டலங்களில் இருந்து மட்டும் தினமும் 1784 டன் குப்பை சேகரிக்கப்படுகிறது. இது 2032இல் 2000 டன்னாக அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் ராயபுரம் மற்றும் திருவிகா நகரில் குப்பை சேகரிக்கும் பணி தனியார் நிறுவனத்திடம் ஒப்படைக்கப்பட உள்ளது. இந்த தனியார் நிறுவனம் ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி குப்பைகளை சேகரிக்க உள்ளது. மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் இதற்கான அனுமதியை வழங்கியுள்ளது. தனியார் நிறுவனம் பேட்டரி வாகனங்களை நேரடி கண்காணிப்பு மூலம் இயக்க உள்ளது. மக்களுக்காக ஒரு செயலியும் உருவாக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் மக்கள் தங்கள் குறைகளை தெரிவிக்கலாம். ராயபுரம் மண்டலத்தில் தான் முதல் முறையாக தனியார் நிறுவனம் குப்பை சேகரிக்கும் பணியை மேற்கொள்ள உள்ளது. இந்த மண்டலம் சென்னையின் முக்கியமான பகுதியாக விளங்குகிறது. தலைமை செயலகம், சென்ட்ரல் ரயில் நிலையம், நேரு ஸ்டேடியம், சென்னை துறைமுகம் மற்றும் மெரினா கடற்கரையின் சில பகுதிகள் இங்கு அமைந்துள்ளன. சுமார் 21 லட்சம் மக்கள் வசிக்கும் பகுதிகளில் இந்த நிறுவனம் குப்பை மேலாண்மை செய்ய உள்ளது. குறிப்பாக ஜார்ஜ் டவுன், சவுகார்பேட்டை மற்றும் மின்ட் போன்ற வணிக பகுதிகளிலும் குப்பை சேகரிக்கும் பணி நடைபெறும். வணிக பகுதிகள், போக்குவரத்து மையங்கள் மற்றும் அரசு அலுவலகங்களுக்கு ஏற்ப எங்களிடம் திட்டம் உள்ளது என்று அவர் கூறினார். ஒவ்வொரு குப்பை சேகரிக்கும் வண்டி, குப்பை அள்ளும் இயந்திரம் மற்றும் கடற்கரை சுத்தம் செய்யும் இயந்திரம் IoT சென்சார்கள், GPS tracking மற்றும் RFID taking மூலம் இணைக்கப்படும். வழித்தடம் நேரலையில் கண்காணிக்கப்படும். குப்பை சேகரிப்பதில் சிக்கல் இருந்தால் உடனடியாக மாற்று ஏற்பாடு செய்யப்படும். சுகாதார பணியாளர்களின் வருகை பதிவு இனி பயோமெட்ரிக் மூலம் பதிவு செய்யப்படும். தற்போது இது கைகளால் எழுதப்பட்டு வருகிறது. குப்பை சேகரிக்க 1300 பேட்டரி வாகனங்கள் பயன்படுத்தப்படும். இதற்காக 16 சார்ஜிங் நிலையங்கள் அமைக்கப்படும். ஜார்ஜ் டவுன் மற்றும் சவுகார்பேட்டை போன்ற குறுகிய தெருக்களில் சிறிய வாகனங்கள் பயன்படுத்தப்படும். ராயபுரம் மண்டலத்தில் கட்டுப்பாட்டு அறை அமைக்கப்பட உள்ளது. இந்த அறையில் ஏஐ தொழில்நுட்பம் மூலம் எந்தெந்த பகுதியில் எவ்வளவு குப்பை சேருகிறது என்பதை கணிக்க முடியும். ராயபுரம் மற்றும் திருவிகா நகர் மண்டலங்களில் சுமார் 1000 டன் குப்பை சேருகிறது. காசிமேடு மற்றும் மெரினா கடற்கரை பகுதிகளை குப்பை இல்லாமல் சுத்தமாக வைக்க திட்டமிடப்பட்டுள்ளது.
சந்தைகள், துறைமுகங்கள் மற்றும் கடற்கரைகளில் ஸ்மார்ட் குப்பை தொட்டிகள் வைக்கப்படும். இந்த தொட்டிகளில் குப்பை நிறைந்தவுடன் சென்சார் மூலம் தகவல் வரும். உடனே ஊழியர்கள் அங்கு சென்று குப்பையை அகற்றுவார்கள். குப்பைகளை தரம் பிரித்து மறுசுழற்சி செய்யவும் நிறுவனம் திட்டமிட்டுள்ளது. பொது இடங்களில் QR கோடு பலகைகள் வைக்கப்படும். குப்பை எடுக்கவில்லை என்றால் மக்கள் இந்த பலகையில் உள்ள QR கோடை ஸ்கேன் செய்து புகார் அளிக்கலாம். புதிய செயலி மூலம் பெறப்படும் புகார்கள் GCC உடன் பகிர்ந்து கொள்ளப்படும். GCC தூய்மை பணியாளர்கள் மற்றும் சுகாதாரம் போன்ற விஷயங்களை கண்காணிக்கும். அதன் அடிப்படையில் தனியார் நிறுவனத்திற்கு பணம் வழங்கப்படும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.